அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அழகிய ஆண் குதிரை. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு இன்ச்சு சைஸு. மார்வாரியில் நல்லா ரைடிங் போகக்கூடிய குதிரை. துருசில் நல்லா வேகம் நாற்பது கிலோமீட்டர் கேரண்டியாக ஓடக்கூடிய குதிரை இந்த குதிரை. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா ஒம்பது சுழி சுத்தத்தில் இருக்குது. கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நல்லா சாதுவான குணம். ரைடிங் பர்பஸ்க்கு வாங்குறவங்க கிராசிங்க்கு வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இது மாதிரி தரமான குதிரை, நல்லா உடம்புல இருக்கக்கூடிய குதிரை, நல்லா நெக் ப்ரொஃபைலு டபுள் போன் கண்டிஷனில் இருக்கக்கூடிய அழகிய ஆண் குதிரை இந்த குதிரை. இந்த குதிரையோட வீடியோ முழுமையாக பாருங்கள். ஜெட் பிளாக்ல வரும் இந்த குதிரை. பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக்ல வரக்கூடிய குதிரை இந்த குதிரை. ஸோ குதிரையை பொறுத்த வரைக்கும் தீனி அதுக்கான வளர்ப்புல வந்து கலர் வந்து பியூர் பிளாக்ல வரும். இந்த குதிரையோடைய ஃபோட்டோ, இது ஓடின வீடியோ வந்து இந்த வீடியோவில் பின்னாடி நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த குதிரை தேவைப்படுறவங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து தரமான குதிரைகளை வந்து நம்ம வட இந்தியாவிலேருந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். பாதுகாப்பான முறையில் தரமான குதிரைகளை வந்து கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேவை தேவைன்னா நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் நன்றி. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
Starting
ज़्यादा दूर मत ले जाइयो, ढंग से घुमा लियो।